திருவண்ணாமலையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு 3000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை நகரின் மணலூர்பேட்டை சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டனர். பக்ரீத் பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களால் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை நகரின் மணலூர்பேட்டை சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் கல் குதிரை தக்கா தெரு, கல்நகர், மணலூர்பேட்டை சாலை, அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள இஸ்லாமியர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 3000த்திற்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் ஒன்று கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் வந்தவாசியில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் தியாகத்தை போற்றும் வகையில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகின்ற பக்ரீத் பண்டிகைக்கான சிறப்பு தொழுகை நடைபெற்றது. வந்தவாசி அக்பர் சாலை தவ்ஹீத் பள்ளிவாசல் அருகே உள்ள திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையை ஏ முகமது ரியாஸ் நடத்தி வைத்தார். இந்த தொழுகையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதே போல பெரிய பள்ளிவாசல் சுன்னத் ஜமாஅத் சார்பில் பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையை நவாப் பள்ளி இமாம் முகமது யூனிஸ் அல்லாஹி தொழுகையை நடத்தி வைத்தார்.